கறி எடுத்து நீங்களே வந்து அடுப்பில் வச்சு சமைச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்க, அது நைட் நேரத்தில் செமையாக இருக்கும். காற்று வேற பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கேன். நான் காடைக்கறி சாப்பிட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ தான் சாப்பிட்றேன். வந்து காட்டு சொன்னேன். சூப்பராக இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும். காடைக்கறி எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுப்பில் வீட்டுக்குள்ளே செஞ்சால் இந்த கலர் வராது மக்களே, இந்த நிறமே வராது. சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. நான் காடை கிரேவி தான் பண்ணலாம்னு நினச்சேன், அதே மாதிரி காடை கிரேவி. இஞ்சி பூண்டு புதினா தழை கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சிக்கன் மசாலா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு தக்காளி பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டு இதுக்குள்ள எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன் மக்களே. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. இன்னைக்கு லைவ் இருக்கு, வந்து பார்த்துருங்க மக்களே. Thank you so much. ஏய் என்ன காட்டிடுறேன், இன்னைக்கு லைவ் இருக்குது, வந்து பார்த்துருங்க. அது இருங்க, ஒரு காடைக்கறி போட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படியே. ஹாய் ஹலோ நண்பர்களே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, என்னடா இவ்வளோ இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்கலான்னு பார்க்காதீங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து காடைக்கறி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. காடை கௌதாரி கறி வந்து வறுத்துட்டு இருக்கேன். உள்ள அடுப்பில் வந்து சிலிண்டரில் செஞ்சால் அது ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மட்டையெல்லாம் வச்சு எரிச்சு இந்த காடைக்கறி வந்து ஃப்ரை பண்ணி சாப்பாடு வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் வந்து அடுப்பில் வச்சுட்டு வெளியில் வந்து உட்காந்துருக்கேன். வாங்க நீங்களும் வந்து பாருங்க. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே. காடைக்கறி பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. காடைக்கறி தக்காளி வெங்காயம் பூண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டு இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? சாப்பாடு அடுப்பில் வச்சுருக்கேன். போட்டுட்டு சாப்பிட்டுட்டு குண்டாவெல்லாம் கழுவி வச்சிருவோம். ஏன்னா நாளைக்கு வந்து சாட்டர்டே மக்களே. ஒரு துண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மக்களே. இங்கே அடிப்பா, நல்லா லெக் பீஸாக பார்க்கலான்னா லெக் பீஸாக காணவில்லை. என்னவே ஒடும்பிக்கிறான்டா ஒடும்புக்கிறான்டா. காடை கறி தின்னே ஒரு வாரம் ஆயிடுச்சு மக்களே. இப்படி காட்டு, இங்கே பாருங்க மக்களே, காடைக்கறி எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்லாம், சாப்பிட்டு பாருங்க. கறியெல்லாம் வந்துருச்சு மக்களே, கறியெல்லாம் சூப்பராக வந்துருச்சு. அதை காட்டுப்பா. குழம்பு மட்டும் நல்லா காட்ட, பரவாயில்ல. குழம்பு தள்ளியாச்சுலாம் சூப்பராக. மக்களே இந்த கிளைமேட்டுக்கு மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. அப்படியே தூரமாக காட்டு, அப்படியே இந்த நெருப்பெல்லாம் எப்படி எரியுதுன்னு.
மீன்.